எதிர்நீச்சல் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறிவுக்கரசி புலிகேசி கிட்ட பணத்தை கொடுத்ததுனால புலிகேசி ஜீவானந்தத்தையும் பார்கவையும் கண்ணில் பார்த்ததுமே சுட்டு பொசுக்கணும்னு அறிவுக்கரசி சொன்னதுனால புலிகேசி இப்படி வெறித்தனமாக அவங்கள சுடுறதுக்காக ஆய் பாஞ்சாய் திரியிறாங்க. அங்கே போலீஸ் சொல்கிறாங்க, இதை பாருங்கள் சார், எக்காரணத்தை கொண்டு சுற்றாதீங்க, நம்ம கையும் களவுமாக பிடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்காத புலிகேசி ஜீவானந்தத்தையும் பார்கவியும் பார்த்ததும் சூட் பண்ணிடுறாங்க. அங்கே ஜீவானந்தம் நெஞ்சில் குண்டு பாஞ்சிருது. அந்த வலியோட வேதனையோட அப்படியே எப்படியாவது பார்கவியை காப்பாற்றி கொண்டு போய் ஜனனி கிட்ட ஒப்படைச்சிடணும், தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. அந்த லட்சியத்தோடவே ஓடி வந்துட்டு இருக்காங்க நம்ம ஜீவானந்தம். நெஞ்சில் ரத்தம் கும்மளிச்சுக்கிட்டு வெளியில வந்துட்டு இருக்குது. இதை கூட பொருட்படுத்தாத ஜீவானந்தம் பார்கவியை மட்டும் காப்பாத்தினா போதும்னு நினச்சிட்டு எப்படியாவது பார்கவி உன்னை கொண்டு போய் சேர்த்திட்டுனா எனக்கு அது போதுங்கிறாங்க. ஐயோ சார், நெஞ்சில் இவ்வளவு ரத்தம் வளைஞ்சிட்டு இருக்கு சார், நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் சார், வாங்க சாருங்கிறாங்க. இல்லை பார்கவி, இப்போதைக்கு அவங்க கண்ணில் பட்டுட்டோன்னா உன்னையும் சுட்டுருவாங்க, உன்னை நான் எப்படியாவது காப்பாற்றி ஆகணும், எனக்கு நடந்தது நடந்துட்டு போகுது, நான் இப்படியே செத்தாலும் பரவாயில்ல, ஆனால் உன்னை மட்டும் எப்படியாவது நான் கொண்டு சேர்த்தணும், தயவு செய்து சொல்கிறேன், நீ இங்கேருந்து எப்படியாவது தப்பிச்சு போகிறதுக்கான வழியை பாருங்கிறாங்க. இல்லை சார், உங்களை இந்த நிலைமையிலெல்லாம் நான் விட்டுட்டு எக்காரணத்தை கொண்டு போக மாட்டேன், போனால் உங்களோட தான் நான் போவேங்கிறாங்க. அப்போது அந்த பக்கமாக புலிகேசி கும்பல் வர்றதை பார்த்ததும் பார்கவி ஜீவானந்தம் ரெண்டு பேரும் உயிர் கஞ்சி அப்படி நெஞ்ச கையில் பிடிச்சிக்கிட்டு ஜீவானந்தம் பார்கவியும் அந்த தண்ணிக்குள்ளே குதிச்சிடுறாங்க. தண்ணிக்குள்ளே குதிச்சு அப்பவும் புலிகேசி விடுவேன் நான், எங்கடா சுட்டு தள்ளணுன்னு காணுமே அப்படின்னு அங்கே அங்கே தொலாய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஜீவானந்தமும் பார்கவியும் அவங்க குரல் கேட்டதும் ஒரு பாறைக்கடியில் ஒளிஞ்சுக்கிறாங்க. புலிகேசி ஜீவானந்தத்தை சுட்டாச்சு, அநேகமாக காட்டுக்குள்ளே தான் செத்து கிடப்பான், அவன் இனி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னுட்டு அப்படி தேடி அங்கங்கே பார்த்துட்டு சரி வாங்க சார் போகலாம் அப்படின்னு போலீஸை கூட்டிகிட்டு கிளம்புறவங்க. அங்கே அறிவுக்கரசி ஃபோன் பண்ணி அப்பப்போ அங்கே என்ன நடக்குதுன்னு கேட்குறாங்க. புலிகேசி அறிவுக்கரசி கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ரெண்டு உசிரியை எடுத்தாச்சு, இனி திரும்பி வரவே மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அறிவுக்கரசி, ஆஹா சூப்பரான வேலை பார்த்த, சரிடா உனக்கு வர்ற அமௌண்ட்டு கரெக்டாக கச்சிதமாக வந்து சேரும், சரி நீ பார்த்து பத்திரமா இருந்துக்கோன்னு சொல்லிட்டு அறிவுக்கரசி ஃபோனை கட் பண்ணிட்டு அவ்வளோ சந்தோஷத்தில் வந்து இங்கே குணசேகர்கிட்ட சொல்கிறாங்க, வேட்டை முடிஞ்சது மாமா, ரெண்டு உசிரையும் எடுத்தாச்சுங்கிறாங்க அறிவுக்கரசி. இதை கேட்ட குணசேகரன், எது அவங்க உசுறு எடுக்கிறதுக்கு நீ ஆள் அனுப்புனியான்னு குணசேகரன் கேட்குறாங்க. அடா ஆமாம் மாமா, அவனுங்க உசுறு என்ன பெரிய உசுறு, காக்கா உசுறு, அதை சுட்டு தள்ளறக்கு என்ன நம்ம நேரங்காலமாக பார்க்கணும், அதெல்லாம் பொசுக்கி தள்ளியாச்சுன்னு சொல்கிறாங்க அறிவுக்கரசி. இதை கேட்ட குணசேகரன், ஆஹா இவ ஒன்றும் சாதாரண பொம்பளை கிடையாது, சரியான வேலைக்காரி தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பக்கமாக விஷாலாட்சியும் நினைக்கிறாங்க, ஐயய்யா இவ சரியான வில்லத்தனமான பொம்பளை தான் இருப்பா போல இருக்கு, சரி எப்படியோ இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கோன்னு நினைக்கிறாங்க.
இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறத தர்சன் கேட்டுட்டு வந்து அப்படியே மடிஞ்சு கீழே விழுந்துடுறாங்க. அட பாவிகளா, நான் ஜீவானந்தத்தையும் பார்கவியும் விட்டுருங்க, இந்த அன்புக்கரசியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன், அப்படி இருந்தும் அவங்கள கொன்னுட்டேன்னு வேற சொல்றாங்களே, இதை ஏற்றுக்கவே முடியாதே, பாவம் பார்கவி, ஐயோ என்ன நிலைமை ஆனாலோ அப்படின்னு நினச்சி கதறி துடிச்சு அழுதுகிட்டு இருக்கிறாங்க தர்ஷன். இதை பார்த்து அன்புக்கரசி சொல்கிறாங்க, ஏங்க இவ்வளவு நேரமாக உங்கள் சித்தி தான் சரியான ஆட்டம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ என்னடான்னா நீங்கள் ஏன் இப்போ துணி மாற்ற மாட்டோம்னு இப்படி ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, இப்போ இந்த துணியை போடுறீங்களா இல்லையா அப்படின்னு பட்டு வெஷ்டியும் பட்டு சட்டையும் எடுத்து அன்புக்கரசி தர்சனை போட்டுக்க சொல்லி வற்புறுத்துறாங்க. தர்சன் சரி என்ன ஆனாலும் சரி நம்ம எப்படியாவது போய் ஜனனி சித்தியை பார்த்தா தான் உண்மை என்னன்னு தெரியும்னு நினச்சிக்கிட்டு தந்திரமாக பட்டு வெஷ்டியும் பட்டு சட்டையும் போட்டுக்கிறாங்க. போட்டுக்கிட்டதுக்கு அப்புறம் சரி வாங்க போகலாம் அப்படின்னு அன்புக்கரசி கூப்பிடவும், இல்லை அன்பு நீ முன்னாடி போங்கிறாங்க. என்னங்க உங்கள் சித்தி ஆரம்பிச்சது இப்போ நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களா, இப்போ பேசாமல் என் கூட வரப்போறீங்களா இல்லையா, மேடைக்கு போகலாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க அன்புக்கரசி. சரி நீ முன்னாடி போ நான் வரேங்கிறாங்க. சரி சீக்கிரம் வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்புக்கரசி வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறாங்க. இங்கே தர்ஷன் வெளியில வந்து பார்க்குறாங்க. சித்தியெல்லாம் யார் இருக்கா, சித்தப்பா இருக்காங்களான்னு எட்டி பார்க்குறாங்க. அப்போது ரேணுகா நந்தினி ரெண்டு பேரும் பதறாங்க. ரேணுகாவுக்கும் நந்தினிக்கும் முன்னாடி இந்த கரிகாலனும் முல்லையும் வந்து சரியான ஆட்டம் பாட்டம் டான்ஸு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. டேய் எதுக்குடா இப்படி ஆடிக்கிட்டு இருக்கிறீங்க, கிறுக்குத்தனமா எங்களை சுற்றி சுற்றி ஆடாதீங்க, வெளியில போங்கடாங்கிறாங்க நந்தினி. அக்கா உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதாவது பார்கவியும் ஜீவானந்தத்தையும் அந்த புலிகேசி காட்டுக்குள்ளேயே சுட்டு கொன்று போட்டானாமாக்கா, அதனால தான் இந்த பட்டாசு வெடி தாளம் தம்பட்டமெல்லாம், உனக்கு புரியுதா? நாங்கள் சொல்ல இதுக்கு மேலே சொல்ல முடியாது, நீ வேணா செய்தியில் வரும் கேட்டுக்கோ, பிரேக் நியூஸ்லேயும் ஃப்ளாஷ் நியூஸ்லேயும் வருங்கக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க கரிகாலன். டேய் செருப்பு பிஞ்சிரும் பார்த்துக்கடா, அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியாக வந்து சேரணும்னு நாங்கள் நினைக்கிறோம், நீ அவங்கள கொன்னுட்டான்னு வந்து சொல்லிட்டு இருக்கியாங்கிறாங்க. ஐயோ அக்கா நாங்கள் சொன்னால் நீ நம்ப மாட்டே, இதுக்கு மேலேயும் நான் சொல்கிறதுக்கு என்னோட எனர்ஜி வேஸ்ட் பண்ண நான் விரும்பல. டேய் முல்லை வாடா பார்ட்டி போய் கன்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கரிகாலனும் முல்லையும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அவங்க ரெண்டு பேரும் போனதுக்கப்புறம் ரேணுகாவுக்கும் நந்தினிக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. நம்மளை வெறுப்பேற்றுறதுக்காக இந்த லூசுக ரெண்டு இப்படி சொல்லிட்டு போகுதா, இல்லை உண்மையிலேயுமே அந்த புலிகேசி ஜீவானந்தத்தையும் பார்கவையும் சுற்றுப்பானுங்களா, எதை நம்புறது எதை நம்பக்கூடாதுன்னு ஒன்றுமே தெரியலையேக்காங்கிறாங்க நந்தினி. நந்தினி முதல்ல ஃபோன் எடு, நந்தினி நீ முதல்ல ஜனனிக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஜனனிக்கு ஃபோன் போட்டு பார்த்தா ரிங் ஆகிட்டே இருக்குது. ஜனனி காரில் போகும்போது தண்ணி தாகம் எடுக்குது. அப்போ தண்ணி வாங்கிட்டு போகலான்ட்டு ஒரு கடைக்கு போகிறாங்க. கடையிலேயே செல்ஃபோனை வச்சுட்டு தண்ணியை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஃபோன் அடிச்சிட்டு இருக்கிறத பார்த்த கடைக்காரர் அந்த ஃபோனை எடுக்கிறாங்க. அந்த கடைக்காரர் ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி, அம்மா இந்த ஃபோனுக்கு சொந்தக்கார பொண்ணு எங்கள் கடையில் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு இந்த ஃபோனை இங்கேயே மறந்து வச்சுட்டு போயிட்டாங்கங்கிறாங்க. அப்போது ரேணுகாவுக்கு அங்கே ஆட்டம் பாட்டத்தில் ஒரு சத்தத்தில் ஒன்றுமே கேட்கல. சார் சார் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் யாருங்க சார், அது எங்கள் ஜனனியோட ஃபோனாச்சேங்கிறாங்க. ஆமாம்மா இங்கே வந்த பொண்ணு தான் மறந்து வச்சுட்டு போயிடுச்சு, திரும்பி வந்தால் நாங்கள் கொடுத்துட்றோங்கிறாங்க.
சார்.
நீங்கள் இருக்கிறது எந்த இடத்துல இருக்கிறீங்க, அந்த கடை எந்த கடை, எங்கே இருக்குது அப்படின்னு ரேணுகா விசாரிக்கிறாங்க. கடை பேரை சொல்கிறாங்க. அப்படியா, அப்போ சரி நாங்கள் அங்கே தானே பக்கத்தில் தான் இருக்கோங்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லிடுறாங்க கடைக்காரரு.
அக்கா யாருக்கா, யார் பேசினா அப்படின்னு நந்தினி பதறாங்க. ஏய் கொஞ்சம் பொறுமையாயிருடி, இந்த ஜனனி போன உள்ள கடையிலேயே மறந்து ஃபோனை வச்சுட்டு போயிட்டாளாம், அந்த கடைக்காரர் தான் எடுத்து பேசினாங்க. என்ன ஜனனி இது, எது எடுத்தாலும் குழப்பமாவே இருக்கே, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே. ஐயோ அந்த பார்கவிக்கும் ஜீவானந்தத்துக்கும் ஏதாவது நடந்திருக்குமா, இந்த ரவுடி கும்பல் வேற இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்களேங்கிறாங்க. அக்கா இந்த லூசுக்கு ரெண்டு நியூஸை பார்க்க சொன்னாங்கல்ல, இங்கே விடுங்க நியூஸை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபோனில் நியூஸை செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி எதுவும் வரலையக்கா, ஒருவேளை பொய் தான் சொல்லியிருப்பானுங்களா, பொய்யா இருந்தால் பரவாயில்லையேன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. அக்கா இவனுங்க நம்ம பதட்டப்பட்டணும்னு சும்மா தான் சொல்லுவானுங்க போல இருக்குங்கிறாங்க. சரி சரி நீ எதுக்கும் சக்திக்கு ஃபோனை போடு அப்படின்னு சொல்லிட்டு சக்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சக்தி ஃபோன் எடுத்ததும் அண்ணி தான் பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சதுமே, அண்ணி சொல்லுங்க அண்ணி, ஜனனி ஃபோன் பண்ணாலான்னு கேட்குறாங்க. ஐயோ சக்தி, ஜனனி உனக்கு ஃபோன் பண்ணலான்னு கேட்கறதுக்கு தான் நாங்கள் உனக்கு ஃபோன் அடித்தோம், ஜனனி எங்களுக்கு ஃபோன் பண்ணல சக்தி, என்னடானா எங்களை கேட்குற, இதை பாரு நல்லா கேட்டுக்கோ சக்தி, அவள் ஃபோன் ஏதோ ஒரு கடையில் விட்டுட்டு போயிட்டாலாம், நாங்கள் அவளுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா அந்த கடைக்காரர் தான் எடுத்து பேசுகிறாங்க சக்தி.
நீ
இப்போது நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்கு தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணினேன். ஆமாம் ஈஸ்வரி அக்கா அங்கே எப்படி இருக்காங்கங்கிறாங்க.
அனி
ஈஸ்வரி அணிகளை எந்த பிரச்சனையும் இல்லை, என்னை அங்கேருந்து வெளியில் கிளப்புறதுக்கு தான் எனக்கு இப்படி ஒரு ஃபோனை பண்ணி தப்பாக நியூஸ் கொடுத்துருக்காங்க. நான் இங்கே வந்து பார்த்தா ஈஸ்வரி அண்ணி பாதுகாப்பாக பத்திரமா தான் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்காங்கன்னு சொல்கிறாங்க சக்தி. அப்பாடா பரவாயில்ல சக்தி.
தி
அதே மாதிரி ஜீவானந்தத்துக்கும் பார்வைக்கும் எதுவும் ஆகாமல் இருந்து அவங்க தப்பிச்சு வந்துட்டாங்கன்னா போதுமே சக்தி. ஆனால் இங்கே என்னடான்னா புலிகேசி அவங்க ரெண்டு பேர்ட்டையும் காட்டுக்குள்ளேயே சுட்டு தள்ளிட்டு தான் அறிவுக்கரசிக்கு ஃபோன் பண்ணியிருக்கான் அந்த புலிகேசி. அந்த அறிவுக்கரசி இங்கே எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு சரியான கொண்டாட்டத்தில் ஆட்டம் பாட்டத்தோடு இருக்காங்க. இந்த லூசு பையன் இருக்கானே கரிகாலன், அவன் தான் இப்போ வந்து சொல்லிட்டு போகிறான்.
அனி
என்ன சொல்கிறீங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் சுட்டுட்டாங்களாங்கிறாங்க சக்தி. அதான்ப்பா தெரியல, ஆனால் வெடியெல்லாம் வெடிச்சு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்கப்பா. திருப்பி திருப்பி அந்த கரிகாலன் கேட்டா அவ உறுதியாக சொல்லிட்டு போறான், நியூஸில் வரும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான். சக்தி இப்போ என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல, நீ எப்படியாவது சீக்கிரமாக போய் ஜனனியை பார்ப்பாங்கிறாங்க. சரி நீ ஃபோனை வைங்க, நான் போய் ஜனனியை பார்க்குறேன், அவள் பெரிய குளம் தான் போயிருக்கா, அட்ரஸ் சொன்னால அந்த இடத்துக்கு நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு சக்தி ஆட்டோ பிடிச்சி அந்த பெரிய குளத்துக்கு போயிடுறாங்க. பெரிய குளம் போனதும் அங்கே ஜனனியை போய் பார்க்குறாங்க. ஜனனி என்ன ஃபோனை வச்சுட்டு வந்துட்டியாங்கிறாங்க. ஐயோ ஆமாம் சக்தி, அந்த கடையிலேயே என் ஃபோனை மறந்து வச்சுட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஜனனி இவ்வளோ அசால்ட்டாக இருப்ப, சரி விடு, என்கிட்ட நம்பர் இருக்குது, நான் பார்கவிக்கு கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்கவிக்கும் ஜீவானந்தத்துக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. அப்போது கிடைக்காம மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
லைனே
ஏதோ ஒரு இடத்துல சிக்னல் கிடைச்சதும் பார்கவி ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. பார்கவி எந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சக்தி கேட்குறாங்க. பார்கவி திக்கி திணறி முடியாமல் பதட்டப்படுறாங்க.
பேச
அப்போ சக்தி பார்த்துட்டு இந்த ஜனனி பார்கவி தான் பேசுகிறா, அவனால பேசவே முடியல, ஓடி வந்த களைப்பாட்டு இருக்குதுங்கிறாங்க. ஜனனி ஃபோனை வாங்கினதும் பார்கவி பார்கவி அங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்கவும், அக்கா ஜீவானந்த சாரை சுட்டுட்டாங்க அக்காங்கிறாங்க. இதை கேட்டதும் ஜனனிக்கு அப்படியே இடி விழுந்த மாதிரி ஒரு நிமிஷம் அசையாம அதிராம என்ன நடக்குதுன்னே தெரியாம பூமியே நின்று போன மாதிரி ஒரு நிமிஷம் உணர்றாங்க நம்ம ஜனனி. பார்கவி என்ன சொல்ற, இப்போ அவர் எப்படி இருக்காருங்கிறாங்க. அக்கா நானும் முடிஞ்ச வரைக்கும் அவரை கூட்டிகிட்டு வந்துட்டு தாங்க இருக்கேன், எப்படியாவது நாங்கள் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் வர முடியுமா, எப்படியோ சாரை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தியே ஆகணும்க்கா, அக்கா நான் லொக்கேஷன் அனுப்புகிறேன், அந்த இடத்துக்கு வர முடியுமான்னு கேட்குறாங்க பார்கவி.
முதல்ல நீ லொக்கேஷன் அனுப்பு, நாங்கள் பெரிய குளத்துல தான் இருக்கோங்கிறாங்க. நாங்களும் அதுக்கு பக்கமாக எப்படியோ வந்துட்டோங்க்கா, ஜீவானந்த சாரை காப்பாத்துங்கன்னு பார்கவி கேட்குறாங்க. சக்தியும் ஜனனியும் நிமிஷத்தை கூட வேஸ்ட் பண்ணாமல் துருவா அவங்க காரில் போய்கிட்டு இருக்காங்க. போனதும் ஜீவானந்தம் பார்கவியை பார்த்து சந்திக்கிறாங்க. பார்த்த கையோட நிமிஷத்தை கூட வேஸ்ட் பண்ணாம ஜீவானந்த சாரை காருக்குள்ள தூக்கி வைக்கிறாங்க. பார்கவியும் அப்பாடா எப்படியோ ஜனனி அக்காகிட்டையும் சக்தியோடையும் வந்து சேர்ந்தாச்சுங்கிற திருப்தியில இப்போ ஹாஸ்பிட்டல் நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் போனதுமே ஜீவானந்தோட நிலைமையை பார்த்து டாக்டர் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்காங்க, நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுறோன்னு ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஜீவானந்தத்துக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் 3 மணி நேரத்தில் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் ஜீவானந்தம் லேசாக கண்ணு முழிச்சு அப்போ தான் பார்கவி கிட்ட சொல்கிறாங்க, இதை பார் பார்கவி, குண்டடிப்பட்டு என்னை காப்பாற்றியாச்சு, ஆனால் நான் நினச்ச மாதிரி உனக்கும் தர்ஷனுக்கும் கல்யாணத்தை பண்ணி பார்க்கணுங்கிறது என்னோட ஆசை. சக்தி ஜனனி எப்படியாவது பார்கவியை கூட்டிகிட்டு போய் சொன்ன டைமுக்கு கல்யாணத்தை பண்ணிருங்கன்னு சொல்கிறாங்க ஜீவானந்தம். சார் உங்களை இந்த நிலமையில விட்டுட்டு நாங்கள் எப்படி சார் போவோங்கிறாங்க ஜனனி. எனக்கு இனி எந்த பிரச்சனையும் இல்லை, அதான் ஹாஸ்பிட்டல் ஹெல்ப் இருக்குது, அவங்க பார்த்துக்குவாங்க, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஜீவானந்தம். பார்கவியை கூட்டிக்கிட்டு ஜனனியும் சக்தியும் இப்போ குணசேகர் காரில் தான் போய்கிட்டு இருக்காங்க. குணசேகரன் கார் போகிறதுனால அங்கே பார்த்தவங்க மண்டபத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே சந்தேகப்பட வாய்ப்பே இல்லை, இது குணசேகரன் காராச்சே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அந்த கார்ல இருக்கிற பார்கவியை பார்த்து சந்தேகப்படல. ஜனனியும் சக்தியும் பார்த்ததும் அங்க ரேணுகா நந்தினி அவசரமாக பறந்துக்கிட்டு ஓடி வந்து ஜீவானந்த சாருக்கும் பார்கவிக்கும் எப்படி என்ன நடந்தது, எப்படி இருக்காங்கன்னு கேட்குறாங்க. அக்கா ஒன்றும் பதட்டப்படாதீங்கக்கா, எல்லாம் நடக்கிறதெல்லாம் நல்லபடியாக நடந்துட்டு தான் இருக்குங்கிறாங்க. இதை கேட்ட நந்தினியும் ரேணுகாவும் அப்பாடான்னு பெருமூச்சு விடுறாங்க.
இங்க எல்லாரும்
அவங்கள சுட்டு கொன்னுட்டு அவ்வளோ பேசிக்கிறாங்கங்கிறாங்க. சரிக்கா, அப்படி கொன்னது கொன்னதாவே இருக்கட்டும், அதை பற்றி நீங்கள் எதுவும் காட்டிக்காதீங்க.
அவங்க
ரெண்டு பேரும் இறந்துட்ட மாதிரியே நாமளும் கண்கலங்கிற மாதிரி நின்றுக்கலாம், ஆனால் யாருக்கிட்டையும் இவங்க ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கிறாங்கிற விஷயம் தெரியக்கூடாதுக்கா, நம்ம அதுக்கேற்ற மாதிரி நடிக்கணுங்கிறாங்க ஜனனி. ஜனனி நீ சொல்றதுதான் சரி, அந்த கும்பல் இன்னைக்கு என்ன கொண்டாட்டத்தில் இருக்கு பாத்தியா? சரி ஜனனி, ஆனால் எப்படி பார்கவியும் தர்சனையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது, நீ பார்கவியை கையோட கூட்டிட்டு வந்துட்டியாங்கிறாங்க ரேணுகா. ஆமாக்கா கையோட தான் கூட்டிட்டு வந்திருக்கேன், தர்சன் இப்போ எங்க இருக்கான் அப்படின்னு கேட்குறாங்க. தர்சன் அங்கே உறைஞ்சு போய் உட்காந்துருக்கான். இந்த விஷயத்த கேட்டதும் அவங்க எல்லாத்துக்கிட்டையும் அப்படி திமிரி பாஞ்சுக்கிட்டு தான் நிற்கிறான். இப்போ சொல்லி என்ன செய்கிறது, அதான் சொல்லிட்டானே பார்கவியை நான் மறந்துட்டேன், நான் அன்புக்கரசியவே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுனால இப்போ எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக நடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு குதி குதின்னு குதிச்சிட்டு இருக்காங்க. தர்சன் தான் நடுபிணமாவே இருக்கான் அப்படின்னு ரேணுகாவும் நந்தினியும் சொல்றாங்க. அப்ப தர்சனை பார்க்கறதுக்காக ஜனனி போறாங்க. இதா பாருடா தர்ஷா, பார்கவி உன்னாலதான் இவ்வளோ பெரிய ஆபத்தை தாண்டி வந்திருக்கா, இப்போ நீ என்னோட முடிவை என்ன சொல்றீன்னு கேட்குறாங்க. சித்தி இதுக்கப்புறமா நான் இவங்க பேச்சை கேட்கணுங்கிற அவசியமே இல்லை, நான் தான் அன்புக்கரசியை கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஜீவானந்தத்தையும் பார்கவியும் விட்டுருங்கன்னு அப்பா காலில் விழுந்து கெஞ்சி கேட்டேன். ஆனால் அதையும் தாண்டி பார்கவியும் ஜீவானந்தத்தையும் கொல்றதுக்காக புலிகேசியை அனுப்பியிருக்காங்க. புலிகேசியும் அஞ்சாத அவங்க ரெண்டு பேர்த்தையும் சுட்டு தள்ளிட்டு தான் சொல்லி இங்கே எல்லாரும் இவ்வளவு கொண்டாட்டம் போட்டுட்டு இருக்காங்கல்ல, இவங்களுக்காக நான் வாழணுங்கிற அவசியம் கிடையாது, எனக்காக நான் வாழ போறேன்.
என்ன
என்ன நடந்தாலும் சரி சித்தி, பார்கவி கழுத்துல நான் தாலி கட்ட போறேங்கிறாங்க. இதை கேட்ட ஜனனி அப்படி வாடா மவனை அப்படின்னு சொல்லிட்டு, வாடா இப்பவே போலாம், நீ மனக்குளத்துல தானே இருக்க, இப்பவே வந்து நீ பார்கவி கழுத்துல தாலியை கட்டுன்னு கூட்டிட்டு போறாங்க ஜனனி. தர்ஷனை கோளாற வெளியில கூட்டிட்டு போனது இங்க கொண்டாட்டம் போட்டுட்டு இருக்கிற யாருக்கும் தெரியல. ஜனனி சக்தியையும் தர்ஷனை வெளியில கூட்டிட்டு போய் கரெக்டான நேரத்துல தர்ஷன் பார்கவி கழுத்துல தாலியை கட்டிடுறாங்க. சேகரன் கும்பலுக்கே இவ்வளோ பெரிய டாட்டா கொடுப்பாங்க தர்ஷன் யாருமே எதிர்பார்க்கல. தர்ஷன் துணிஞ்சு வந்து பார்கவி கழுத்துல தாலியை கட்டிடுறாங்க. அங்க நடக்கிற எல்லா கூத்தும் வீடியோவில் வேற கவர் ஆயிருது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் கரிகாலன். கரிகாலன் எப்படியோ அவங்க எல்லாம் நடக்கிறத வீடியோ எடுத்து வச்சிடறாங்க.
வீடியோ
அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே குணசேகரன் ஈஸ்வரியை கொன்ன அந்த சீனும் வந்துடுது. இதை எல்லாருமே பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. குணசேகரன் இந்த பக்கம் திரும்ப முடியாம அந்த பக்கமும் திரும்ப முடியாம சரியான முள்ளு வேலியில சிக்கியிருக்காங்க குணசேகரன். அட பாவி, என்னை இப்படி மாட்டி விட்டுட்டீங்களாடா, நான் எப்படிடா இப்போ என் மவனை காப்பாற்றுவேன்னு குதிக்கிறாங்க குணசேகரன். இந்த பக்கம் அறிவுக்கரசி, என்ன மாமா இது, இந்த தர்ஷன் பையன் இப்படி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கிளம்பிட்டானே, இவ்வளவு தூரம் இவனை பாதுகாப்பாக வச்சிருந்து நம்ம எல்லாத்தையும் ஏமாத்திட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லி அறிவுக்கரசி ஒரு பக்கம் சீறி பாஞ்சுக்கிட்டு தர்ஷன் கையில கிடைச்சான் கழுத்தை நசுக்கி கொண்டுடுவேன்ட்டு பாஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அல்வா.
இங்க கதிர் ஒரு பக்கம் துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்காரு. நடந்தது அத்தனையுமே அப்போ டிவியில ஓடிட்டே இருக்கு. மக்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.